அண்ணோய் அண்ணோய், இது இங்கே வேறுங்கொன்ன எங்க பார்த்தாலும் தேசிய தலைவருக்கு வீர வணக்க நிகழ்வுன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறாங்கள். இது என்ன நொங்க நடக்குது?
எடேய், அதோ அதுகள் இறுதி போரில் புறமுதுகு காட்டி ஓடி வந்து போட்டு போதாக்குறைக்கு ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறையிட்ட காசுகளை வாங்கி தலைவற்ற வரலாற்றை அழிக்கோன்னு நினைக்குதுகள், அவற்றை விடுதலை போராட்டத்தை சிதைக்கணும்னு நினைக்குதுகள், அவற்றை சிந்தனையை அழிக்கணும்னு நினைக்குதுகள். அதுகள் தாண்டா இந்த வேலையை செய்து நிற்குதுகள்.
அது சரியென்ன பதினாறு வருஷமாக போட்டு இந்த கதைக்கிற ஒன்றையும் இதுவரை நாங்கள் ஒரு நாள் கண்டதில்லை. இப்போதான் வந்து தலைவருக்கு பின்னால் நின்றாங்கள், தலைவருக்கு முன்னால் நின்றாங்கள், தலைவருக்கு சைட்டால் நின்றாங்கள் காட்சி கொடுக்கிறாங்க. உண்மையில உங்கள் யார் என்ன?
எடேய், இவங்களெல்லாம் ஓடி வந்தவங்களடா. ஓடி வந்தது மட்டுமில்லாமல் அங்கே நின்ற உண்மையான போராளிகளையும் காட்டி கொடுத்து அவங்கள சிறைக்கு அனுப்பி போட்டு இங்கே வந்து உல்லாசமாக இருந்து கொண்டு இன்றைக்கு தலைவருக்கு விளக்கு கொளுத்த போயிடமாம்.
உண்மையான நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய வேணும்? தலைவருக்கு விளக்கு கொளுத்துறதா இப்ப முக்கியம்? ஆ, தலைவருக்கு என்ன நடந்தேன்னு ஒருத்தருக்குமே தெரியாது. உண்மையா தலைவருக்கு என்ன நடந்தேன்னு பக்கத்துல இருந்து பார்த்தவனண்டா அவன் அங்கே வீர சாவடைஞ்சிருக்கணும். தலைவரை காப்பாற்ற முடியாத கோழையா இருந்து போட்டு இங்க வந்து தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்த வீராப்பா பேசினோம். ஆ, உதென்ன கதையே?
சரியா சொன்னாயடா. உண்மையில் நாங்கள் செய்ய வேண்டியது தலைவற்ற சிந்தனைகளை பலமாக்கி அவற்றை கனவை வெல்ல வேணும். அதுக்கு பிறகு நாங்கள் யோசிப்போம் என்ன செய்கிறதுண்டு. ஆ, அதை எடுத்துட்டு எல்லாத்தையும் கவிட்டு கொட்டி எல்லாத்துக்கும் சாவு மணி அடிக்கிறதுக்கு இந்த சாவாங்கள் கழிச்சு கொண்டு நிற்கிறாங்கள்.